ஏடாகூடமான கிராமத்து பள்ளிக்கூடம் அது. தமிழ் மொழி விவகாரத்துல வெளைஞ்சு கெட்டவனுக அவனுக. எந்த பள்ளி ஆய்வாளர் வந்தாலும் தரமா தண்ணி காட்டுற தடி பசங்க அவனுக. அன்னைக்கு என்னதான் பண்ணி போடுவாங்க இந்த பசங்க அப்படின்ட்டு ஒரு முடிவோட வந்தாரு ஒரு புது பள்ளி ஆய்வாளர். ஒரு கிளாஸுக்குள்ள நுழைஞ்சாரு. ஏதாவது கேட்டு ஆரம்பிக்கணுமேன்னுட்டு வரிசையா பையனுகளை எழுப்பி பேரு கேட்டாரு. அதோட அப்பா பேரையும் சொல்ல சொன்னாரு. வரிசையா அமைதியா குழப்பம் இல்லாம உங்க பேரையும் அப்பா பேரையும் சொல்லுங்க. பையனுகளும் கிளம்பிட்டானுவ. வரிசையா அமைதியா குழப்பம் இல்லாம. என் பேரு பழனி, அப்பா பேரு பழனி அப்பா. என் பேரு மாரி, அப்பா பேரு மாரியப்பா. லேசா காண்டாயிட்டாரு, கடுப்பாயிட்டாரு ஆய்வாளரு. என் பேரு பிச்சை சார், அப்பா பேரு பிச்சையப்பா. இப்படி போய்கிட்டே இருந்தப்ப கடுமையா காண்டாகி கடுப்பாகி நிறுத்தி புளோவை மாத்தி விட்டாரு ஆய்வாளர். சரி சரி நிறுத்துங்க நிறுத்துங்க, இப்ப முதல்ல அப்பா பேரை சொல்லுங்க, அப்புறம் உங்க பேரை சொல்லுங்க. யாருக்கிட்ட? பசங்க தொடர்ந்தாங்க. அப்பா பேரு ஜான், என் பேரு ஜான்சன். அப்பா பேரு ரிச்சர்ட், என் பேரு ரிச்சர்ட்சன். அப்பா பேரு ஸ்டீபன், என் பேரு ஸ்டீபன்சன். அப்பா பேரு பீட்டர், என் பேரு பீட்டர்சன். இப்படி போக ஆரம்பிக்க கடு கடுன்னு கடுப்பாகி காண்டாகி போன ஆய்வாளர் விடல, புளோவை வேற பக்கமா திருப்பி விட்டாரு. நிறுத்து நிறுத்து நிறுத்து, தாத்தா பேரு அப்பா பேரு ஓம் பேரு, இப்படி எங்க வரிசையா சொல்லுங்க. யாருக்கிட்ட முடியுமா என்கிட்ட? பசங்க பவ்யமா ஆரம்பிச்சானுங்க. தாத்தா பேரு மணி, அப்பா பேரு ரமணி, என் பேரு வீரமணி. என்ன ஆச்சு அந்த ஆய்வாளருக்குன்னு தெரியல. நேரா ஸ்கூல் பெல்லு கிட்ட போனாரு. லாங் பெல்ல ஒண்ணு அடிச்சு விட்டு ஜீப்ல பறந்து கிளம்பிட்டாரு. பசங்க சொன்னாங்க, என்ன அந்த ஸ்கூல் பக்கமா ஒரு தடவை இன்ஸ்பெக்டரா போயிட்டு வரீங்களா? தங்க தமிழ் தரம் காட்டும் தண்ணியும் காட்டும். எட்டாம் கிளாஸ் பொடியன் கிட்ட எண்பது வயசு பாட்டி அலறுனாங்களாம். டே டே டே, உங்க ஹெட் மிஸ் என்ன என்னன்னு தெரியல, வேகமா வீட்டுக்குள்ள நுழையறாங்கடா, என்னடா பண்ணி தொலைச்ச, ஓடி போய் ஒளிஞ்சுக்கடா. பாட்டி பாட்டி நீங்க தான் ஓடி போய் ஒளிஞ்சுக்கணும், நீங்க செத்து போயிட்டீங்கன்னு தான் நான் இன்னைக்கு லீவே போட்டு வச்சிருக்கேன்.